ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இந்திய திருநாட்டின் ஆன்மீக வரலாற்றில் பல்வேறு காலகட்டத்தில் பல ஆன்மீக குருக்கள் தோன்றியிருக்கிறார்கள். பல ஆன்மீக புதுமைகளையும் புரட்சிகளையும் செய்திருக்கிறார்கள். ஆனால் கடவுள் என்பவர் அனைவருக்குமானவர், எல்லோருக்கும் பொதுவானவர் என்ற கருத்தை மையமாக கொண்டு ஆன்மீகம் வளர்த்தவர்கள் மிகச் சிலரே. பொதுவாக ஆன்மீக குருக்கள் தன்னை ஒரு கடவுள் அவதாரம் என்றோ அல்லது கடவுளின் தூதர் என்றோ சொல்லிதான் மக்களிடம் ஆன்மீக சிந்தனைகளை வளர்ப்பார்கள். ஆனால் ஒருவர் கடவுள் ஒருவர் தான், அவர் எல்லா மத மனிதர்களுக்கும் பொதுவானவர், எல்லா மதத்தினருக்கும் பொதுவானவர், எல்லா ஜாதியினருக்கும் பொதுவானவர் என்ற கருத்தை உரக்க சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியையே செய்திருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அவர்தான் ஸ்ரீ நாராயணகுரு. அப்படி இந்த ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் என்ன புரட்சிகளை செய்தார், என்ன ஆன்மீக புரட்சியை மேற்கொண்டார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஸ்ரீ நாராயணகுருவின் இளமை பருவத்தை குறித்து அறிந்து கொள்வது மிக அவசியம். இந்தியா முழுவதுமே பரவியிருந்த சாதி கொடுமைகள் உச்சம் பெற்றிருந்த காலம் அது. பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அடிப்படை உரிமைகள் பல மறுக்கப்பட்ட காலகட்டத்தில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள செம்பழந்தி என்ற ஊரில் கேரளாவில் தாழ்த்தப்பட்ட சமூகமாக உயர்சாதி இந்துக்களால் கருதப்பட்ட ஈழவர் சமூகத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாடனாசான் மற்றும் குட்டியம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர்தான் நாராயணன். இவரது தந்தை விவசாயம் செய்து வந்தாலும் கொஞ்சம் சமஸ்கிருதம் தெரிந்திருந்ததால் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை படித்து அதை தன் சொந்த ஊர் மக்களுக்கு கதையாக சொல்பவராக இருந்தார். இதனாலேயே அந்த ஊர் மக்கள் அவரை ஆசான் என்று அழைத்தனர். ஆசான் என்றால் ஆசிரியர். நாராயணன் சிறுவயதில் தந்தை சொல்லும் கதைகளை உற்று கவனித்து இதிகாசங்களை நல்ல முறையில் கற்றறிந்திருந்தார். அவரது தந்தை மாடனாசான் இல்லாத நேரங்களில் நாராயணன் ஊர் மக்களுக்கு கதை சொல்லி மகிழ்வார் மகிழ்விப்பார். ஆயுர்வேத மருத்துவரான நாராயணனின் மாமா கிருஷ்ணன் சமஸ்கிருதம் அறிந்த ஒரு வேத பண்டிதராக இருந்தார். இவர் மூலமாக உள்ளூர் பள்ளி ஆசிரியரும் கிராம அதிகாரியுமான செம்பழந்தி பிள்ளை என்பவரிடம் இவரை கொண்டு போய் சேர்த்து ஆரம்ப கல்வியை அவருடைய வீட்டிலிருந்தே கற்க வழி செய்தார். தன்னுடைய பதிமூன்றாம் வயதில் தனது தாயை இழந்த நாராயணன் அதிகமான நேரம் தனது தந்தையின் ஆசிரியர் பணியிலும் மாமாவின் ஆயுர்வேத மருத்துவ பணியிலும் உதவியாக இருந்து வந்தார். மீதமுள்ள நேரத்தில் அருகிலுள்ள கோயிலில் தெய்வ வழிபாடுகளும் செய்து வந்தார். கொஞ்ச நாள் பிறகு கருநாகப்பள்ளி என்ற ஊரில் பிரபல பண்டிதராக விளங்கிய கும்பப்பிள்ளை ராமன் ஆசான் என்பவரிடம் கல்வி கற்பதற்காக அவருடைய பெற்றோர் அனுப்பி வைத்தனர். அங்கே அவர் சமஸ்கிருதத்தை முழுமையாக கற்றுக்கொண்டார். வேதங்களையும் உபனிஷதங்களையும் திறம்பட கற்றுத் தேர்ந்தார். அதோடு அருகிலுள்ள ஒரு பள்ளியில் ஆசிரியராகவும் பணி செய்து வந்தார். இதனால் அவரை அப்பகுதி மக்கள் நானு ஆசான் என்று செல்லமாக அழைத்து வந்தனர். பின் அங்கிருந்து சொந்த ஊர் சென்ற நாராயணன் கொஞ்ச நாட்களில் அங்குள்ள சிறுவர்களுக்காக ஒரு சிறு பள்ளியை துவங்கினார். பள்ளியில் கற்பித்த நேரம் போக மீதி உள்ள நேரங்களில் கோவிலுக்கு செல்வது, அங்கே கவிதைகள் எழுதுவது, அங்குள்ள மக்களுக்கு இதிகாச கதைகளை சொல்லி ஒரு துறவி போலவே வாழத் துவங்கினார் நாராயணன். இந்த நிலையில்தான் எங்கே நம் மகன் உண்மையாவே துறவியாகவே மாறிவிடுவானோ என்ற பயத்தில் அவருடைய குடும்பத்தினர் உறவினர் மகளான காளியம்மாள் என்ற பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் நாராயணன் பல ஊர்களுக்கும் துறவி போல சுற்றித் திரிந்ததால் மனைவி காளியம்மாள் அவரை பிரிந்து சென்று விட்டார். கொஞ்ச நாள் கழித்து தனது தந்தையும் மனைவியும் இறந்துவிடவே அவர் ஆன்மீக சன்னியாசியாகவே மாறி பல ஊர்களுக்கும் சுற்றித் திரிந்திருக்கிறார். அச்சமயத்தில் திருவனந்தபுரம் சென்றவர் அங்கே ஆங்கிலேயரிடம் அரசாங்க பணியாளராக இருந்த தைக்காடு ஐயாவு என்ற தமிழரோடு பழக்கமாகியிருக்கிறது. அவர் மூலம் தியானம், யோகா போன்ற கலைகளையும் தமிழையும் சரளமாக கற்று தேர்ந்தார் நாராயணன். தன் இருபத்தி மூன்றாம் வயதில் துறவரம் கண்ட நாராயணன் ஒரு இளம் துறவியாகவே வாழ்ந்தார். அவருடைய அனுபவங்களை கொண்டு ஆத்மோபதேச சதகம் என்னும் செய்யுளை இயற்றினார். தீண்டப்படாத சமூகத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட அக்காலகட்டத்தில் மலையாளம், தமிழ், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளை சரளமாக கற்று அம்மொழிகளில் வேதங்கள், இதிகாசங்கள், உபநிஷங்களை கற்றுத் தேர்ந்தவராக இருந்தார் நாராயணன். எனினும் அவர் ஒரு சன்னியாசியாகவே சுற்றித் திரிந்தார். நாராயணன் எப்படி நாராயண குருவாக மாறினார்? தன்னுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட சிலரை தனக்கு சீடர்களாக்கி நாராயணன் நாராயண குரு ஆனார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திருவனந்தபுரம் அருகிலுள்ள அறிவுபுரம் என்ற மலைப்பகுதியில் ஆற்றிலிருந்து ஒரு கல்லை எடுத்து வர சொல்லி அதை சிவலிங்கமாக பிரதிஷ்டை செய்து ஒரு கோயிலை கட்டினார். இந்த கோயிலை கட்டியதன் விளைவாக இவர் பல எதிர்ப்புகளையும் சந்திக்க நேரிட்டது. அதற்கு காரணம் என்னவென்றால், கேரளாவில் பொதுவாக இந்து கோயில்களில் நம்பூதிரிகளுக்கு அடுத்தபடியாக விளங்கக்கூடிய நாயன்மார் என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தினரே கருவறைக்குள் செல்ல முடியாத காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட அனைத்து சமூக மக்களும் கருவறைக்குள் சென்று சாமியை தரிசனம் செய்ய அவர் அனுமதி வழங்கியிருந்தார்.
அதை எதிர்த்து குரல் எழுப்பிய உயர் சாதி இந்துக்களுக்கு எதிராக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களிற்கு ஆதரவாக பல போராட்டங்களையும் நடத்தி வந்தார். அது மட்டுமில்லாமல் திருவனந்தபுரம் அருகேயுள்ள இந்து கோயில்களில் தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் சாமி தரிசனம் செய்ய முடியாத காலகட்டத்தில் அவர்களை சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்க வேண்டி பல போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்கிறார். இந்த போராட்டங்களில் தந்தை பெரியார், மகாத்மா காந்தியடிகள் போன்றோரும் பங்கேற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக ஆன்மீக பணிகளை செய்து வந்த நாராயணகுரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு சிவகிரி என்ற இடத்தில் அம்பாள் ஆலயம் என்ற ஒரு ஆலயத்தை கட்டி தெய்வ ஆராதனைகள் செய்து வந்தார். இந்த ஆலயத்தில் அனைத்து சமூகத்தினரும் சாமி தரிசனம் செய்யலாம் என்ற வாசகம் இடம்பெறும் வகையில் அங்கே ஒரு அறிவிப்பு பலகையையும் வைக்க சொன்னார். அது மட்டும் இல்லாமல் வர்க்கலை என்ற ஒரு ஒரு ஊரில் சமஸ்கிருத பள்ளியை நிறுவி சாதி பாகுபாடின்றி அந்த பள்ளியில் அனைவருக்கும் கல்வி வழங்க ஏற்பாடுகள் செய்திருந்தார். அங்கே அனாதை குழந்தைகள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த குழந்தைகளுக்கு முன்னுரிமையையும் வழங்கியிருந்தார் ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள். ஸ்ரீ நாராயணகுருவிற்கு இருக்கக்கூடிய இன்னொரு புகழ், மகாத்மா காந்தியடிகள் பொதுவாக இந்து சன்னியாசிகளை, இந்து துறவிகளை சந்திக்க விரும்ப மாட்டாராம். ஆனால் கேரளாவிற்கு வந்தபொழுது ஒரு சமயம் ஸ்ரீ நாராயணகுருவை சந்தித்த மகாத்மா காந்தியடிகள் அவரை புகழ்ந்து இவர் ஒரு அவதார புருஷன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதே போலவே தமிழ்நாட்டைச் சேர்ந்த தந்தை பெரியார் அவர்கள் இவர் முன்னெடுத்த பல போராட்டங்களுக்கு ஆதரவு அளித்திருக்கிறார். சில போராட்டங்களில் பங்கெடுத்திருக்கிறார். ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் ஆலுவா என்ற இடத்தில் அத்வைத ஆசிரமம் என்று அழைக்கப்படும் ஒரு ஆசிரமத்தை தொடங்கியுள்ளார். இந்த ஆசிரமத்தில் கடவுளின் கண்களுக்கு அனைத்து மனிதர்களும் சமம் என்ற வாசகம் எழுதி வைக்கப்பட்டு அது கொள்கையாகவே கடைபிடிக்கப்பட்டும் வருகிறது. சுருக்கமாக அவரை சொல்ல வேண்டுமென்றால், தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆன்மீகத்தில் பல புதுமைகளை கொண்டு வந்த ஒரு ஆன்மீக புரட்சியாளர் என்றே சொல்ல வேண்டும். ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் கேரளத்தின் பல மாவட்டங்களிலும் பல கோயில்களை கட்டியிருக்கிறார். கேரளத்தில் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு, கர்நாடகம், இலங்கை போன்ற பிற மாநிலங்களிலும் பிற நாடுகளிலும் அவர் பல்வேறு கோயில்களை கட்டியிருக்கிறார். இங்கே விஷ்ணு, சிவன், தேவி போன்ற தெய்வங்களை பிரதிஷ்டை செய்து அந்த கோயில்களுக்கான மந்திரங்களை அவரே சமஸ்கிருதத்தில் எழுதி அது இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது. ஸ்ரீ நாராயண குருவை பற்றிய ஒரு முக்கியமாக நிகழ்வை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் நாராயண குருவாக மாறுவதற்கு முன்பாகவே தியானம் மேற்கொண்டு ஆன்மீகவாதியாக மாறியவர் ஸ்ரீ நாராயண குரு. தன்னுடைய சிறு வயதிலேயே எட்டு வருடங்கள் ஒரே இடத்தில் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு சந்நியாச வாழ்வை தொடர்ந்தவர் ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள். ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் மலையாளத்தில் பல இலக்கிய படைப்புகளையும் படைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழ், சமஸ்கிருதம், மலையாளம் ஆகிய மூன்று மொழிகளிலும் மிகச்சிறந்த புலமை பெற்றவராகவும் இருந்திருக்கிறார் திரு ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள். இப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் ஆன்மீகத்தில் புரட்சியை செய்து அவர்களுக்கும் தெய்வ வழிபாட்டில் சம பங்கு சம உரிமையை பெற்று தந்த வழங்கிய ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி ரெண்டாம் வயதில் சமாதி அடக்கமானார். இவருடைய பிறந்த நாள் மற்றும் இறந்த நாளை கேரள அரசாங்கம் அரசு விடுமுறை நாளாக அறிவித்து இன்று வரை கடைபிடித்து வருகிறது. இப்படி சாதாரண மக்களுக்காக ஆன்மீகத்தில் பல புரட்சிகளை செய்து தெய்வம் எல்லோருக்கும் பொதுவானது, கடவுள் நம்பிக்கை என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்ற கொள்கையை வலியுறுத்தி அவர் செய்த பணிகளை இன்றளவும் அவரது சீடர்கள் பல அமைப்புகள் தொடங்கி அதை செய்து வருகிறார்கள். அந்த வகையில் ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பு, அதாவது S N D P என்ற அமைப்பும் S N P P என்ற அமைப்பும் கேரளா மட்டுமில்லாமல் ஐரோப்பிய நாடுகளிலும் தனது கிளைகளை தொடங்கி ஸ்ரீ நாராயணகுருவின் கொள்கைகளை அங்கே வளர்த்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் மக்கள் பணிகளையும் செய்து வருகிறது. பல கல்வி நிறுவனங்களையும் நடத்தி வருகிறது. இவரை கௌரவிக்கும் விதமாக இந்திய அரசு இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவப்படுத்தியுள்ளது. கேரள அரசாங்கம் இவருடைய பிறந்த நாள் மற்றும் சமாதி நாளை இன்றளவும் அரசு விடுமுறையாக கடைபிடித்து புகழஞ்சலி செலுத்தி வருகிறது. ஓகே மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸ்ரீ நாராயணகுரு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் அவர் என்ன புரட்சிகள் செய்தார், அவருடைய ஆன்மீக பணிகள் என்னென்ன என்பதை குறித்த ஒரு சிறிய தொகுப்பை வீடியோவாக உங்களிடம் பதிவிட்டிருக்கிறேன். வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.